பேச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம்ல? ஆமா, நேரா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஏய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
பத்தாதியா அந்த கை தட்டு என் தேசத்துக்கு உழைக்கிறாயா? ஏ ஏ ஏ பத்தாதியா அந்த கை தட்டு என் தேசத்துக்கு உழைக்கிறாயா? இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம்ல? ஆமா, நேரா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏ ஏ ஏ
அந்த பெரிய மரத்துக்கடியில தேலெல்லாம் எடுத்து அதை வந்து சாக்லேட்லாம் போட்டு அவரோட பைக்குல போட்டு.
அதே
உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
அசிங்கப்பட்டுட ஏடா பாண்ட கல்றா விடா.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
எங்கேயோ அதுக்கு முன்னாடி.
ஆமாப்பா, இந்த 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 டியூன் இந்த டியூன் நாங்க கேட்டிருக்கிறது இங்க ரெசோனன்ஸ் இருக்குது இதுக்கு.
எங்கேயோ
செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே முதலமைச்சர் நாற்காலியிலே அண்ணன் சீமானின் பெயர் எழுதியிருக்கிறது. இந்த நாட்டை ஆளாம நாங்க சாக மாட்டோம், சாக மாட்டோம்.
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா. விட மாட்டேன், விட மாட்டேன்.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
இந்த நாட்டை ஆளாம நாங்க சாக மாட்டோம்.
இப்படி பொழைக்கிறத விட தூக்கு போட்டு சாவலாம்.
பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா.
நீ இன்னும் சாகலையா? சும்மா இரு.
இந்த நாட்டை சாக மாட்டோம், சாக மாட்டோம்.
பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் விட மாட்டேன், அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா. அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்ன வேணும்?
தமிழ்நாடு
இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
எல்லாம் ஒரே லைன்ல கரெக்டா வந்து உட்காந்துருக்கு.
இருங்க இருங்க இருங்க. ஏ இன்னும் இருங்கய்யா, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல. ஏ.
இன்னும் நாற்பது நாளைக்கு வச்சு செய்ய போறோம்.
ஏ அர்த்தநாரி, அது என்னன்னு விசாரி.
டேய் ஏன்டா நீ மாவோயிஸ்டா? தலைவரே, மேனே குச்சி நக்கியா இயக்கம், இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
நான் இன்னைக்கு சொல்றேன், இனிமே தமிழ்நாட்டுல ரெண்டு மலை தான். ஒண்ணு ஒண்ணு திருவண்ணாமலை, இன்னொன்னு அண்ணாமலை.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
சொல்லு, போடு, யூடியூப்ல போடு, அண்ணாமலையின் sombu போடா. நாற்பத்தஞ்சு நாள் அண்ணாமலைக்கு ஒய்ஃப் இருக்குல்ல, அண்ணாமலைக்கு குழந்தை இருக்குல்ல.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
அண்ணாமலைக்கு தூக்கம் இருக்குல்ல, அண்ணாமலைக்கு உடம்பு உபாதை இருக்குல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேசத்துக்காக நடக்கிறான்டா, நடக்கிறான்டா.
என் பாடி கண்டிஷன் தெரியாம ஏதாவது பஞ்ச டைலாக் பேசிடுறான், கடைசியில அவஸ்தைப்படுறது நான் தான்டா.
கபாலி கோவிலுக்கு பிரதோஷத்துக்கு போவோம்.
அங்க புளியோதரை கொடுப்பாங்க சுட சுட. இந்த ரெண்டு இடத்துலயும் வாங்கிக்க, ஒண்ணு நீ சாப்பிட்டுக்க, இன்னொன்னு எனக்கு.
ஒரு மாமியை நான் பார்க்கிறேன், நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்ன மூணு மாசமா அப்படியே சொன்னான். மாமி சாமி இங்க இருக்குன்னு, மாமா வாங்கி கொடுத்த செருப்பு அங்கதான் இருக்குன்னா.
நான் சொன்னனே அவங்க இவங்க தான். ஓ வாங்க கெஸ்ட், உங்களை பத்தி எல்லாமே இவன் சொன்னான்.
அதுக்கு பக்கத்து மாமி சொன்னா அது தெரிஞ்சுதான் நான் பையில போட்டு கையிலேயே எடுத்துட்டு வந்துட்டேன்.
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
பத்தாதியா அந்த கை தட்டி என் தேசத்துக்கு உழைக்கிறாயா? எரியுதியா வயிறு?
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
சாவு
எரியுது, எரியுது வயிறு.
சாவும்ல செத்த பையல நீ பொழுது எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ராம் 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 ராம். ஆனா திராவிடத்துக்கு பிடிக்காது. ஏன்னா ராமருக்கு ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல்.
உங்களை பத்தின டீட்டெயில் எல்லாம் ஒரு லெட்டர்ல எழுதி குப்பத்துல வந்து என்ன பாருங்க. ஃபர்தரா நான் உங்களை என்ன பண்றதுங்கிறத திங்க் பண்றேன்.
ஒழுக்கமானவங்களுக்கு கோவில் கட்டினா பிடிக்காத கட்சி வேணுமா, ஒழுக்கமான ராமருக்கு கோயில் கட்டின பிஜேபி வேணுமா நீங்க முடிவு பண்ணுங்க.
சொன்ன அப்ப நான் என்ன இடிச்ச வாயினாடா? இந்த வாயை வச்சுட்டு ஆ ஊன்ன அப்படியே டீப் லைட் அடிச்சிருவேன்.
டேய் நாயே, சொறி பிடிச்ச மொன்னை நாயே, மக்கள் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறது கோவில் கட்டுறதுக்கா, மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரசியல் செய்யறதுக்கா? இன்னும் எத்தனை காலம் தாண்டா எல்லாரையும் ஏமாத்துவீங்க?
எல்லா தலைவரும் மோடியை பார்த்து பயப்படுறான் சார். இந்தியா வல்லரசு ஆக போகுதுங்கிறான்.
என்ன?
வல்லரசாக.
டேய், நான் வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்துற மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா. தெரியுடா தெரியுடா, ஓடு ஓடு ஓடு.
நான் செய்கின்ற வேலையை விட்டுவிட்டு ஒரு தரையிலே அமர்ந்து எதற்காக இது நடக்கிறது என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டால் என்ன மாற்றம் கோட்டையிலே நடக்க வேண்டுமோ அந்த மாற்றம் நடந்தே தீரும். இது ஆண்டவனுடைய கட்டளை.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
மோடி ஐயா வந்த பிறகு கடந்த எட்டு ஆண்டுகளாக அந்நிய முதலீடு என்பது நாட்டுக்குள்ள வருது, பெருமளவுல வருது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அந்நிய முதலீடு என்பது நாட்டுக்குள்ள வருது, பெருமளவுல வருது. அது எங்கே கொண்டு செல்ல வேண்டும்? எங்கே தேவையோ அங்கே கொண்டு செல்ல வேண்டும். அந்நிய முதலீடு
உங்களுக்காடா கேக்குறான், அவனுக்கு கேட்டுக்கிறான்டா.
புதுக்கோட்டையில பார்க்கலாம், பெரம்பலூர்ல பார்க்கலாம், அரியலூர்ல பார்க்கலாம். அங்கே இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அதை பத்தாண்டுகள் அணிந்து வேலை செய்திருக்கின்றோம். இந்த வெள்ளையங்கிரி அண்ணன் இருக்கான். அந்த காக்கி ட்ரெஸ் போடுறதுக்கு ஒரு தகுதி வேணும், ஒரு தகுதி வேணும்.
தகுதி அது உனக்கு இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல பாஞ்சு முட்டாய் வித்த நாயே, காக்கூஸ் போன நேரத்தை சூட்கேஸ் திருடிட்டு வந்த நாயே, உனக்கு தகுதியா?
எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மோடியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் அணிவகுக்க ஆரம்பித்தார்கள். டெல்லியிலிருந்து, குஜராத்திலிருந்து, இந்தியா முழுவதும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இந்தியா முழுவதும் அவர்கள் வேறு வேறு கட்சிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே படையாக மோடிஜி பின்னாடி வர ஆரம்பிச்சார்.
ஒரு பிக்கியும் காணா.
இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் தெரிய ஆரம்பித்து விட்டது.
இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டியே?
யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சத்தியமா?
நீ தமிழ்நாட்டுல பிறந்து அல்லது தமிழ்நாட்டுல பிறக்காம தமிழ்நாட்டுல பிறந்ததா சர்டிபிகேட் வச்சு.
என்னடா குழப்புறா?
என்ன சார் இது கூட புரியலையா?
நீ தமிழ்நாட்டுல பிறந்து அல்லது தமிழ்நாட்டுல பிறக்காம தமிழ்நாட்டுல பிறந்ததா சர்டிபிகேட் வச்சு.
என்ன புரிஞ்சிருச்சா? இல்ல, நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா?
நீ தமிழ்நாட்டுல பிறந்து அல்லது தமிழ்நாட்டுல பிறக்காம தமிழ்நாட்டுல பிறந்ததா சர்டிபிகேட் வச்சு.
புரியுதா? இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
இத என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
தமிழனாக பிறக்காவிட்டாலும் தமிழனுக்காக எப்பொழுதுமே தன்னுடைய நெஞ்சில அடித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா.
ஐயோ, உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
டெல்லியில் இருக்கக்கூடிய மோடி ஒரு ஒரு நாளும் தமிழகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்.
நிப்பாட்டு, நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இரண்டு தினம் முன்பு டெல்லியில கட்சி நிகழ்ச்சிக்கு மோடி ஐயா வரும் பொழுது அங்கிருந்து நேரா என்னை பார்த்து கேட்டார், அண்ணாமலை, காசி தமிழ் சங்கம் எப்படி போயிட்டு இருக்கு, எல்லாம் சௌரியமா இருக்காங்களா, சாப்பாடெல்லாம் பரவாயில்லையா, காசியில குளிர் இருக்குமே, எல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க, இந்த வார்த்தையை கேட்டார்.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அவர் கேட்கிறார், ஒரு பிரதமர் கேட்கிறார், குளிர் எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லையா, முதன் முதலா வர்றாங்க, குளிர் பிரச்சனை இல்லையா, எல்லாம் பெட்ஷீட் எல்லாம் வச்சிருக்காங்க. பிரதமர் என்னை போன்ற ஒரு கட்சி தொண்டங்கிட்ட ஒரு கட்சி மீட்டிங்ல கூப்பிட்டு கேட்கிறான்.
கரடிய காரி துப்புன அரசன்டா அவன். குறி பார்த்து அம்பு விட தெரியாத தற்குறிடா அவன். அவனை பத்தி என்கிட்ட பெருமையா பேசுன
<laughs>
நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் அங்கே அமர்வோம். சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம்.
சொல்லுவீங்க, ஆனா யாரும் சாக மாட்டீங்களே.
நம்ம தொண்டர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மேடையிலே மாநில தலைவராக சொல்லிவிட்டு,
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
இப்ப நம்ம கட்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
எல்லோருக்கும் பயம் வந்து விட்டது.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இந்த கட்சி காரியத்தில் இருக்காங்க, செயல் இருக்காங்க, மோடி ஐயா இருக்காங்க.
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருபத்தி ஐந்து எம்பிக்களை நாம் பெறப்போவது உறுதி.
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
தொண்டனை கைது பண்ணிட்டோம்.
எது?
தொண்டனை கைது பண்ணிட்டோம். எனக்கு ஒரு விதத்துல சந்தோஷம். ஏன்னா
அம்புட்ட ஆசை.
ஆனா தொண்டனை பத்து நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தானா தலைவனா வெளியே வருவான்.
பார்க்கணும், எடுக்கிறேன்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உண்மையான தொண்டன் தலைவன் எப்பொழுதுமே தேசியத்தை, இந்த நாட்டை முன்னிலைப்படுத்தி களத்தில் இருக்கும்.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
இது பாத்தீங்கன்னாவே ரஃபேல் இருக்கும், தசால்ட் ஏவியேஷன்.
என்ன போட்டோ பக்கறான்னு சொல்லிட்டு இருக்க, தெளிவா சொல்றா.
அவங்க தான் ரஃபேல் விமானத்தை செய்யறாங்க. அந்த ரஃபேல் விமானத்தினுடைய பார்ட்ஸ்ல இருந்து இந்த வாட்ச் செய்யப்பட்டது. உலகத்துல ஐநூறு வாட்ச் தான் இருக்கு.
அது தெரியுது. எங்க ஆட்டைய போட்டது?
ஆட்டைய போட்டது
நம்முடைய நாட்டிற்காக ரஃபேல் விமானத்தில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ்ல இருந்து செய்யப்பட்ட அதே நிறுவனம் தசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கட்டி.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
டசால்ட் ராஃபலே நிறுவனம் இந்தியா கிடையாது. அடுத்து அவர் கட்டியிருக்க வாட்ச் இந்தியாவுல தயார் பண்ணதும் கிடையாது. அதை இம்போர்ட் தான் பண்ணிருக்காங்க.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
அதே நிறுவனம் தசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கட்டி. ஏன்னா நான் தேசியவாதி.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கட்டி. ஏன்னா நான் தேசியவாதி.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
உலகம் ஃபுல்லா சேர்ந்து கலெக்டர்ஸ் எடிஷன். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரஃபேல் விமானத்து வாட்ச் நம்மளை தவிர யாரு வாங்குவாங்க?
ஓஹோ, நீங்க அப்படி வர்றீங்களா? இப்ப மாற்ற பாரு.
அந்த வாட்சை இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்கப்படுறது இல்ல, ரஃபேல் விமானம் வாங்குற எல்லா நாட்டுக்கும் தான் தரப்படுது.
பாருங்க, இந்த கட்சியே ஒரு பொய் கட்சி. பொய்யை மூலதனமாக வைத்து வியாபாரம் செய்யக்கூடியதுதான் இந்த கட்சி, வேற எதுவும் கிடையாது. இந்த ரஃபேல் விமானத்து வாட்ச் நம்மளை தவிர யாரு வாங்குவாங்க? இந்தியன் தான் வாங்க முடியும், நம்ம தான் வாங்க முடியும்.
உனக்கு என்ன வேணு கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா சொல்லிக்கிற.
ஏன்னா நான் தேசியவாதி, நான் பிரிவினைவாதி பேசுறவன் கிடையாது, நான் தேசியவாதி.
டேய் டேய் நடிக்காதடா.
ரஃபேல் வந்து நம்முடைய நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேச
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அடச்சி சுமாரியா.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேச. ரஃபேல் விமானம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ரூல்ஸ் ஆஃப் வார் மாற ஆரம்பிச்சு. சைனாக்காரன் நம்ம இந்த அளவுக்கு ஏன் பேசுறான் அப்படின்னா ரூல்ஸ் ஆஃப் வார் மாறி இருக்கு.
நிப்பாட்டு, நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இந்த கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா அங்க ரஃபேலுங்கிற வார்த்தை போட்டிருக்கும்.
ஜூம போட்டு பாப்போம்.
இங்க தசால்ட் ஏவியேஷன் ரஃபேல்னு இருக்கும். இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா ரஃபேல் விமானங்க இருக்கும், ரஃபேல் விமானம் இருக்கும்.
இப்படிப்பட்ட ஒரு வாட்ச கட்டி இருக்கிறதுக்கும் தன்னை ஒரு தேசியவாதின்னு சொல்லிக்கிறதுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு ஆட்டுக்குட்டி?
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.